Welcome to Jarajit Nethra Babynames channel.
Kalaivani Saraswati Devi போன்றவள். நியூமராலஜி எண் நான்கு. கல்யா இனிமையானவள். நியூமராலஜி எண் ஆறு. கவிதாலட்சுமி புனித நூல் போன்றவள். நியூமராலஜி எண் மூன்று. கவிதாலயா கவிதையின் நயம் போன்றவள். நியூமராலஜி எண் எட்டு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
கவித்தனிலா நிலவின் ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் ஏழு. கவித்திகா மென்மையானவள். நியூமராலஜி எண் ஒன்பது. கவித்திரா அழகானவள். நியூமராலஜி எண் நான்கு. கவித்ரா கவிதை போன்றவள். நியூமராலஜி எண் நான்கு. கவிப்பிரியா நதி போன்றவள். நியூமராலஜி எண் ஐந்து. கவிமலர் கவிதை மலர் போன்றவள். நியூமராலஜி எண் மூன்று. கவியரசி கவிதையின் ராணி போன்றவள். நியூமராலஜி எண் ஒன்று. கவியலேகா ஆற்றல் பெற்றவள். நியூமராலஜி எண் நான்கு. கவிசா கவிஞர்களின் இறைவன் போன்றவள். நியூமராலஜி எண் ஒன்று. கற்பகம் சக்தி கொண்டவள். நியூமராலஜி எண் நான்கு. காஞ்சிகா வலுவானவள். நியூமராலஜி எண் மூன்று. காந்தினி மனம் மிக்கவள். நியூமராலஜி எண் நான்கு. காவிய சர்சினி இனிமையானவள். நியூமராலஜி எண் ஏழு. காவினியாள் விழிப்புடன் எப்போதும் இருப்பவள். நியூமராலஜி எண் மூன்று. காவின்யா கவிஞர் போன்றவள். நியூமராலஜி எண் ஒன்பது. காவியாஞ்சலி கவிதையின் அர்ப்பணிப்பு கொண்டவள். நியூமராலஜி எண் நான்கு. கிருத்திகா விண்மீன் போன்றவள். நியூமராலஜி எண் ஐந்து. கீர்த்தனா புகழ் கொண்டவள். நியூமராலஜி எண் மூன்று. கீர்த்திகா அதிர்ஷ்டம் கொண்டவள். நியூமராலஜி எண் ஒன்பது. கேசிகா அழகான முடி கொண்ட பெண். நியூமராலஜி எண் ஒன்று. கேசினி புத்திசாலித்தனம் கொண்டவள். நியூமராலஜி எண் நான்கு. கோசிகா திறமையானவள். நியூமராலஜி எண் ஆறு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.